அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கில தேதி எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, உடல் தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். எதையும் சமாளிப்பதற்கான மனப்பக்குவம் உண்டாகும். தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உயரதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். ஆக்கப்பூர்வமான நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் புரிதல் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகளை அறிவீர்கள். கடன் தொடர்பான நெருக்கடிகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். சோர்வு விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிதுன ராசி நேயர்களே, மூத்த உடன்பிறப்புகளிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். அமைதி வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். கலைத்துறையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வழக்குகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். அனுபவம் மேம்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். சிம்மராசி நேயர்களே, உயரதிகாரிகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உறவினர்களின் வழியில் அனுகூலமான சூழல் உண்டாகும். சிந்தனைகளில் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் சாதகமாகும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கன்னிராசி நேயர்களே, காப்பீடு தொடர்பான பணிகளில் ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களால் சேமிப்பு குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பாக பிரிவினைகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். நட்பு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி நேயர்களே, கூட்டாளிகளின் வழியில் ஆதரவு ஏற்படும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். கல்வி பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அமைதி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிறு தூர பயணங்களால் மாற்றங்கள் உண்டாகும். தகவல் தொடர்பு துறையில் ஆதாயம் மேம்படும். உதவி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். திடீர் பயணங்களால் மாற்றம் ஏற்படும். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பாராத சில தனவரவுகள் கிடைக்கும். வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். புதுவிதமான வியூகங்களை அறிவீர்கள். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஊக்கம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகர ராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கால்நடை வளர்ப்பு பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதியை கொடுக்கும். பயனற்ற வாக்குறுதிகளை தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்களின் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். ஓய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் பொறுமையை கையாளவும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகளால் மாற்றம் உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம்.
மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். நிதானமான பேச்சுக்களின் மூலம் மதிப்பு உண்டாகும். இறை வழிபாடு சார்ந்த பயணங்கள் கைகூடும். மனதில் நிறைத்த காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். பரிவு வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.